மசூதியில எப்படி நீங்க அரசு சின்னத்தை வைக்கலாம் அப்படின்னு கேக்குறார். மசூதிக்கு எப்படி அரசு பணத்துல செலவு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தா மானஸ்தன். உருவ வழிபாடு செய்யக்கூடிய மக்கள் கட்டண வருவாயிலிருந்து வந்த பணத்தை உருவமில்லாத வழிபாடு கொண்ட எங்களுடைய மசூதிக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா இவர்கள் மானஸ்தர்கள். வணக்கம். நேற்றைக்கு காஷ்மீர்ல பிரபலமான ஹசரத்பால் மசூதியில வைக்கப்பட்டிருந்த அரசனுடைய கல்வெட்டு, அந்த மசூதி புதுப்பிக்கப்பட்டதற்கான அரசு வந்து ஒரு கல்வெட்டு வச்சிருந்தாங்க. அந்த கல்வெட்டுல அரசினுடைய சின்னம், நம்ம தேசத்தினுடைய மத்திய அரசினுடைய சின்னம், முத்திரை, இந்த 4 சிங்கங்கள் மற்றும் அந்த AshokaChakra உடனான சாரநாத் தூபியில இருக்கக்கூடிய அதை வந்து நம்முடைய அரசாங்கத்தினுடைய முத்திரையாக அரசு சின்னமாக வச்சிருக்கிறோம். அது வந்து அந்த கல்வெட்டுல இடம் பெற்றிருக்கிறது. அது வந்து எங்களுடைய வழிபாட்டு உரிமைக்கும் எங்களுடைய மத நம்பிக்கைக்கும் விரோதமானது. இது உருவ வழிபாட்டை நினைவுபடுத்தக்கூடியது அல்லது உருவ வழிபாட்டுக்கு வித்திடக்கூடியது. அது எப்படி எங்க மசூதியில இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மசூதிக்கு வந்த சில பேர் அந்த எம்பளத்தை, அரசனுடைய முத்திரையை, அரசனுடைய சின்னத்தை உடைத்து சேதப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த தாக்குதல் வந்து வன்மையா கண்டிக்கத்தக்கது. தேச சின்னத்தை சிறுமைப்படுத்துவது, தேச சின்னத்தை உடைப்பது தேசத்துக்கு எதிராக போர் தொடுப்பதற்கு சமம். அதே சமயத்துல இந்த தேச சின்னம்ன்றது நம்முடைய அரசினுடைய இறையாண்மையினுடைய ஒரு உருவகம். நம்ம அரசினுடைய இறையாண்மை, அரசினுடைய பவர், இந்த மாதிரி விஷயத்துக்கான எடுத்துக்காட்டு இந்த அரசு சின்னம். பாஸ்போர்ட் முதலாக அத்தனை விஷயங்களிலும் இந்த அரசினுடைய சின்னம், முத்திரை இடம்பெறும். அது நம்முடைய அரசினுடைய அடையாளம். அதை வந்து இவங்க சேதப்படுத்துறாங்க அப்படின்னா அரசுக்கு எதிராக இவங்க போர் தொடுக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இதை வந்து மிக எளிமையாக கடந்து போக முடியாது. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இது உண்மையிலேயே சொல்ல போனா இது நேரடியான பயங்கரவாத செயல். இந்திய அரசு மத்திய அரசுக்கு எதிரான பயங்கரவாத செயல் இது. இந்த ஹசரத்பால் மசூதி பத்தி சில விஷயங்கள், இதனுடைய பின்புலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 1632ல ஷாஜகான் ஆட்சியில் இருந்த போது இந்த காஷ்மீருக்கு ஷாஜகான் போறான். அப்படி போகும்போது ஷாஜகான் இராணுவத்துல அவனுடைய மிலிட்டரியில இருந்த சுபேதார் சாதிக் கான் அப்படின்ற ஒரு ஆளு இந்த தால் ஏரியினுடைய வடக்கு கரையில ஒரு பூங்காவை அமைச்சு ஒரு ஷெட் அமைக்கிறான். அவர் வந்து மன்னர் வந்தார்னா அங்க அவர் வந்து அவருக்கு ஒரு பூங்கா இருக்கணும், அவர் இளைப்பாறத்துக்கான ஒரு வசதி செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த சாதிக் கான், சுபேதார் சாதிக் கான் இந்த பூங்காவை அமைச்சு ஒரு ஷெட் ஏற்படுத்துறான். இந்த ஷாஜகான் வந்துட்டு இதெல்லாம் பார்த்து கிளம்பும் போது இது அப்படியே வழிபாட்டு தலமா மசூதியா மாத்திடுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்படி பூங்காவா அமைக்கப்பட்டது, மசூதியா மாற்றப்பட்டது. இந்த சமயத்துல 1635ல சையத் அப்துல் மதானி அப்படின்ற ஒரு ஆளு மதீனாவில இருந்து கர்நாடகா மாநிலம் பீஜப்பூர், இன்னைக்கு அந்த ஊரோட பேர் வந்து விஜயபுரா, அந்த ஊருக்கு வர்றார். அவர் வந்து நான் வந்து முகமது நபியோட வம்சாவளியை சேர்ந்தவர், முகமது நபியினுடைய தாடி மயிர்கற்றைகள் வந்து நான் எங்களுடைய வம்சத்தவங்க பாதுகாத்து வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதை புனிதமான விஷயமா அவர் வந்து பேசுறாரு. இந்த நிலைமையில முகலாயர்களுடைய ஆட்சி பிரச்சனைகள், இந்த விரிவாக்கம் இதெல்லாம் ஏற்படும் போது அவருக்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் அப்படின்ற ஒரு நிலை ஏற்படுது. இதுக்கு சைடு இல்ல அவர் வயசாகி இறந்து போறாரு. அவரோட மகன் சையத் அமீத் அப்படின்ற ஒரு ஆள்கிட்ட 1700ஆம் ஆண்டு இந்த முகமது நபியினுடைய தாடி மயிர் கற்றைகள் வந்து சேர்ந்து வந்தடையுது. அந்த சமயத்துல காஷ்மீர்ல குவாஜா நூருத்தீன் ஈஷா அப்படின்ற ஒரு பிசினஸ் மேன், மிகப்பெரிய பணக்கார பிசினஸ் மேன் இருக்கிறான். அவன் வந்து இந்த விஷயம் கேள்விப்பட்டு இந்த முகமதுனுடைய முடியை என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கும்போது இவர் காசு வாங்கின்னு கொடுத்தாரா கொடுக்கலையா அப்படின்னு நமக்கு தெரியல, அவர் கைக்கு போகுது. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அப்போது ஆட்சியில இருந்த அவுரங்கசீப் வந்து கொடுங்கோலன் எல்லாருக்கும் தெரியும், வரலாற்றின் அனைத்து பக்கங்களினுடைய அவனுடைய ரத்த வரலாறு பதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கிற நேரத்துல முகமது நபியினுடைய முடின்னு சொல்லக்கூடியதை நீ எப்படிடா வச்சிருக்கலாம் அப்படின்னு அதை திருப்பி கேட்கிறாரு. அவன் கொடுக்க மாட்டாங்கன்னா அந்த பிசினஸ் மேனை தூக்கி ஜெயில போட்டு அந்த முடியை அஜ்மீர் தர்காவில் எடுத்துன்னு போய் வச்சிடுறாரு. இப்படி வச்சு ஒரு வார காலத்துல அந்த அவுரங்கசீப்புக்கு ஒரு கனவு வருது. அவருடைய மத குருமார்கள், மத போதகர்கள் வந்து சொல்றாங்க, அதாவது இறந்து போன மத போதகர்கள் வந்து சொல்றாங்க, நீ செஞ்சது தப்பு, இந்த புனிதமான தாடி மயிர் கற்றைய வந்து நீ அவர்கிட்டயே கொடுத்துடணும், குவாஜா நூருதீன் ஈஷா அவர்கிட்டயே கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இவர் பயந்து போய் ஏதும் தெய்வ குத்தம் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட ஒப்படைக்கலான்னு பார்த்தா அந்த பிசினஸ் மேன் ஜெயிலே செத்து போறான்.
அதனால அவனோட மகள் இனாயத் பேகம் அப்படின்றவங்க கிட்ட இந்த முகமது நபியினுடைய தாடி மயிர்கற்றையும் இறந்து போன அந்த குவாஜா நூருத்தீன் ஈஷாவினுடைய உடலையும் அவுரங்கசீப் ஒப்படைக்கிறான். இந்த அம்மா இனாயத் பேகம் எடுத்துன்னு போயிட்டு ஏற்கனவே தால் ஏரி வடகரையில பூங்காவாக அமைக்கப்பட்டு மசூதியாக மாற்றப்பட்ட இடத்துல இந்த குவாஜா நூருதீன் ஷா ஈஷாவினுடைய உடலையும் அடக்கம் செஞ்சுட்டு அங்க வந்து இந்த மயிர்கற்றையும் அங்க பாதுகாத்து வைக்கிறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்த அவங்களுடைய இனாயத்து பேகத்தினுடைய வாரிசுதாரர்கள் தான், அவங்களுடைய ஆண் வாரிசுகள் தான் இந்த இதை பண்ணணும், பாதுகாக்கணும், இந்த மசூதியினுடைய கட்டுப்பாடு அவங்க கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு அவங்க எழுதி வைக்கிறாங்க. அதன்படி இன்ன வரைக்கும் அவங்களுடைய வழித்தோன்றல்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த மசூதி இஸ்லாமிய பிரிவுல சூஃபி அப்படின்ற ஒரு பிரிவை சேர்ந்த மசூதி. இந்த சூஃபி பிரிவை மற்ற பிரிவு இஸ்லாமியர்கள் வந்து அது இஸ்லாமிய கிடையாதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நம்ம அந்த பிரச்சனைக்குள்ள போக வேணாம். ஆனா அவங்க பொதுவா உலக அளவுல சூஃபி பிரிவு வந்து அசல் இஸ்லாம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இந்த நிலைமையில 1963ஆம் ஆண்டு 27 டிசம்பர் 1963ஆம் ஆண்டு இந்த மயிர் அந்த கேசம், இந்த தாடியினுடைய தாடி அங்க பாதுகாக்க வைக்கப்பட்டிருந்த தாடி மயிர் கற்றை காணாமல் போகுது, இல்ல திருடப்படுகிறது. இதன் விளைவாக இந்த செய்தி பரவின உடனே ஏறத்தாழ 50,000 இஸ்லாமியர்கள் அந்த மசூதி அருகே வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதன் தொடர்பாக மிகப்பெரிய பதட்டமும் இந்துக்கள் மிகப்பெரிய அச்சமும் ஏற்படுகிற நிலை ஏற்படுது. அங்க கலவரங்கள் ஏற்படுகிறது. இந்த விஷயம், களவு போன விஷயம் காட்டு தீ போல பரவி பங்களாதேஷ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு சென்றடையுது. அன்றைக்கு அது கிழக்கு பாகிஸ்தான். 1963ல இன்றைய பங்களாதேஷ் வந்து கிழக்கு பாகிஸ்தான். இந்த கிழக்கு பாகிஸ்தான்ல இந்துக்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறை கட்டவிழ்க்கப்படுகிறது. இது களவு போனதுக்கும் இந்துக்களுக்கும் எந்த வித சம்பந்தமும் இல்லை. ஆனா இத சாக்கா வச்சு இந்துக்கள் மீது காட்டு மிராண்டித்தனமான வன்முறை கட்டவிழ்க்கப்படுகிறது. இதன் தொடர்பாக 20,000 பேர் இந்துக்கள் வந்து அகதிகளாக கல்கத்தாவை வந்து அடைகிறாங்க. இந்துக்களுடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, அவங்களுடைய கால்நடைகள் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டன, அவங்க வெறும் கட்டண துணியோட விரட்டி அடிக்கப்பட்டார்கள். அதான் நிலைமை. இந்த விஷயம் வந்து 15 நாள் நடந்தது. இந்த 15 நாள் கலவரத்துல ஏறத்தாழ 20,000 பேர் புலம் பெயர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. 500 பேர் கொடுங்காயம் ஏற்பட்டாங்க. 250க்கும் மேலான இந்துக்கள் கொல்லப்பட்டாங்க.
இந்த நாள கல்கத்தாவை வந்தடைந்த இந்துக்கள் பங்களாதேஷ்ல நடந்த இந்துக்களுக்கு எதிரான கலவரத்தை சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து அதுக்கு பதிலடி கொடுக்கணும்னு முயற்சி செஞ்ச போது நேரு தலைமையிலான அரசு உடனடியா மிலிட்டரி அனுப்பி ஊரடங்கு உத்தரவு போட்டு போராட்டத்தை செஞ்சவங்க, அதாவது வந்து தங்களை காப்பாற்றணும், இந்துக்களை காப்பாற்ற வேண்டும் என்று போராட்டம் செய்தவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. அந்த துப்பாக்கி சூடுல நிறைய பேர் செத்து போனாங்க. இந்த கலவரம் ஏறக்குறைய 15 நாள் நீடிச்சு. இதற்கு நேரு வந்து அப்போதைய சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாரு. அப்ப சிபிஐனுடைய தலைவர் டைரக்டரையே அனுப்பினார், டிஎன் முல்லிக் அப்படின்னு சிபிஐ டைரக்டர். அவருடைய தலைமையில விசாரணை நடத்தப்படும், உடனடியாக மீட்கப்படணும்னு இவர் போய் காஷ்மீருக்கு அனுப்பப்பட்டாரு. அங்க போய் விசாரணை துவங்கின உடனே ஒரு ரெண்டாவது மூணாவது நாள்ல எங்கிருந்து காணாமல் போதோ அதே இடத்துல அது வந்து கண்டெடுக்கப்பட்டது. இதன் பிறகு அது போலி அப்படின்னு அதுக்கு ஒரு கலவரத்தை ஆரம்பிக்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய அரசியல் தகுடு தத்தங்கள் இதெல்லாம் நடந்தது. அதன் விளைவாக கடைசியில இல்லை, அது காணாமல் போன ஒரிஜினல் தான் அப்படின்னு முடிவுக்கு வந்து அந்த சர்ச்சை முடிஞ்சது. 1971 இன்னைக்கு உமர் அப்துல்லா அங்க வந்து முதல்வரா இருக்கிறாரு. அவரோட அப்பா ஃபரூக் அப்துல்லா வந்து முதல்வரா இருக்கும்போது அந்த மசூதிக்கு வந்து மினாரு, இந்த கூம்பு வடிவமா இருக்கக்கூடிய அந்த இது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒரு ஹால் மாதிரி தான் இருந்தது. அது 1970 அரசு பணத்துல இந்த ஃபரூக் அப்துல்லா அதை புனரமைச்சு அதுக்கு ஒரு டூமு, ஒரு அந்த உயரமான கம்பம், மினாரு இதெல்லாம் ஏற்படுத்துறாங்க. இப்போ 2016 நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. மத வழிபாட்டு பிரபலமான முக்கியத்துவம் வாய்ந்த மத வழிபாட்டு தலங்களை பாதுகாப்பது, சீரமைப்பது, புனரமைப்பது, அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுக்கிறது. இப்படியான ஒரு திட்டத்தின் கீழே மத்திய அரசு 45 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சு கொடுத்து விலை உயர்ந்த மார்பிள்கள், விலை உயர்ந்த கற்கள், விலை உயர்ந்த கண்ணாடி பொருட்கள் இப்படியெல்லாம் வச்சு இந்த ஹஸ்ரத்பால் மசூதிய ரொம்ப ஒரு ஒரு என்னது பேலஸ் மாதிரி மாத்துறாங்க. அதே போல இந்த ஏரிக்கரையில அந்த ஏரிக்கு போய் வருவதற்கான அந்த படகு குழாம் இது போல விஷயமெல்லாம் ஏற்படுத்துறாங்க.
தால் ஏரி ரொம்ப அழகானது அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க, சினிமாக்கள்ல காட்டியிருக்கிறாங்க. இந்த ஏரியினுடைய வியூ, இந்த மசூதியிலிருந்து பார்த்தா ஏரியின் அழகை எளிதாக காண முடியும் அப்படின்ற வகையில இந்த கட்டிடங்கள் எல்லாம் சீரமைக்கப்பட்டு மெருகேற்றப்படுகிறது. இதற்காகத்தான் அரசு வந்து அங்க ஒரு கல்வெட்டை வைக்கிறாங்க. இந்த கல்வெட்டுல அரசனுடைய முத்திரை இடம் பெற்றிருக்கிறது, அரசனுடைய சின்னம், அதிகாரப்பூர்வ முத்திரை இடம் பெற்றிருக்கிறது. அது சாரநாத் ஸ்தூபியில உள்ள சிங்கங்கள், அப்புறம் அதுல ஒரு யானை சின்னம், குதிரை, காளை, அப்புறம் அந்த தர்ம சக்கரம் என்று சொல்லக்கூடிய 24 ஆரங்கள் கொண்ட சக்கரம், அசோக சக்கரம்னு நம்ம எல்லாம் படிக்கிறோமே அது. இதெல்லாம் கொண்டது அரசனுடைய நம்முடைய அரசு சின்னம். இது ஏன் கொண்டு வந்தாங்கன்னா நம்முடைய பாரம்பரியம், அசோக பேரரசு எவ்வளவு பெருசு, இந்த தர்ம சக்கரம்ன்றதனுடைய பின்புலத்தில் உள்ள தத்துவம், தர்மமே பிரதானமானது, அதன் கீழே சத்தியமேவ ஜெயதே என்ற அந்த வரிகள், உபநிஷத் வரிகள் இடம்பெற்றிருக்கிறது, சத்தியமே வெல்லும் அப்படின்றது. அதனால இந்த தேசத்தினுடைய அடையாளமாக இந்த சின்னம் இருக்கணும், அதை நம்முடைய அரசாங்க சின்னமா பயன்படுத்தணுன்றதுக்காக இந்த சின்னம் வச்சிருக்கு. அதை தான் அரசு செலவுல 45 கோடி செலவு செஞ்சு புனரமைக்கப்பட்ட ஹஸ்ரத்பால் மசூதியில அதற்காக வைக்கப்பட்ட கல்வெட்டுல அரசு சின்னம் இடம் பெற்றிருக்கிறது. அந்த அரசு சின்னம் இஸ்லாமிய வழிபாடுகளுக்கும் மத உரிமைகளுக்கும் மத நம்பிக்கைகளுக்கும் எதிரானது. சிலை வழிபாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துவது, சிலை வழிபாட்டை ஊக்குவிக்கிற வகையா இருக்குது, அது இந்த மசூதியில இருக்கக்கூடாதுன்னு நேற்றைக்கு தாக்கி உடைச்சிருக்கிறாங்க, சேதப்படுத்தியிருக்காங்க. இப்படி இது வரைக்கும் அரசனுடைய மக்கள் பணம், பொதுமக்கள் வரியாக கட்டக்கூடிய பணத்தை 45 கோடி, அதுக்கு முன்பும் 1970கள்ல 1963ல இதுக்காக சிபிஐயே இறங்கி வேலை பார்க்க வேண்டியதா இருந்தது. இப்படி அரசு செலவுல அரசினுடைய பொதுமக்களுடைய வரி வருவாயில கட்டப்பட்ட இடத்துல அரசினுடைய கல்வெட்டு, இந்த கட்டப்பட்டதுன்றதுக்கான கல்வெட்டுல அரசு சின்னம் வச்சா அதை உடைக்கிறாங்க. இவர்களுடைய மனநிலை எவ்வளவு பிற்போக்குத்தனமாகவும் மதவெறி கொண்டதாகவும். இன்றைக்கு ஆப்கான்ல பாருங்க, போன வாரம் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அந்த நிலநடுக்கத்துல ஏராளமான பேர் கட்டிட இடிபாடுகள்ல சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வந்து ஆண்கள் பெண்களை தொடக்கூடாது என்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அந்நிய ஆண்கள் பெண்களை தொடக்கூடாது. அதனால பெண்கள் கட்டடத்துக்கு இடையில சிக்கி இருந்தாலும் யாரும் அவங்கள மீட்க முடியல.
அதனால மீட்பு பணியில மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு. ஒரு ஆபத்து காலத்துல, உயிராபத்து, பேராபத்து, இயற்கை சீற்ற காலத்துல கூட இவங்களுடைய மதவெறியினுடைய உச்சம் என்னவாக இருக்கிறது என்றது இதன் மூலம் தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய விளைவு, அதனுடைய பிரதிபலிப்பு இந்தியாவுல இருக்கு. இவர்கள் பெருக, இவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இல்லை, இவர்களுடைய ஆட்சியினுடைய அதிகாரத்துக்கு இவங்க வரப்போது இவர்கள் இந்த கடுமையான பிற்போக்குத்தனத்தையும் கடுமையான மதவெறியையும் இந்துக்கள் மீது திணிப்பார்கள் அப்படின்றதுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய முத்திரை உடைக்கப்பட்டது ஒரு சான்று. நாளை பின்ன இங்க மதச்சார்பின்மைன்னு பேசக்கூடிய யார் ஒருத்தருமே இதை கண்டிச்சு எந்த குரலும் கொடுக்கல. இந்த நாடு முழுக்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் யாருமே அரசு சின்னம் சேதப்படுத்தப்பட்டதுக்கு எந்தவித கண்டனமும் சொல்லல. மாறாக அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒமர் அப்துல்லா மசூதியில எப்படி நீங்க அரசு சின்னத்தை வைக்கலாம் அப்படின்னு கேக்குறார். மசூதிக்கு எப்படி அரசு பணத்துல செலவு பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தா மானஸ்தன். அப்படி கிடையாது. அப்படி நீங்க அரசு பணத்தை, மதச்சார்பற்ற அரசு பணத்தை உருவ வழிபாடு செய்யக்கூடிய மக்கள் கட்டண வருவாயிலிருந்து வந்த பணத்தை உருவமில்லாத வழிபாடு கொண்ட எங்களுடைய மசூதிக்கு செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தா இவர்கள் மானஸ்தர்கள். ஆனா இவர்கள் குள்ளநரிய போல இவர்களுடைய வளர்ச்சிக்கும் இவர்களுடைய வாழ்க்கைக்கும் இவர்களுடைய வழிபாட்டிற்கும் இவர்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கும் செலவு செய்வதற்கு மதச்சார்பற்ற அரசு, இந்துக்களினுடைய வரி பணம் தேவைப்படுகிறது. ஆனா அரசு சின்னத்தை கூட இவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். அதற்கும் மதச்சாயம் பூசுகிறார்கள். இவர்களுக்கு தேசபக்தியும் இல்லை, நன்றி உணர்வும் இல்லை. ஆகவே இது போன்ற செயல்களை நான், நீங்கள் இல்லை, இந்த நாட்டை சேர்ந்த ஒவ்வொரு தேசபக்தனும் இந்த போன்ற செயல்களை வன்மையாக கண்டிக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.